தமிழ்நாட்டில் கோடைக்காலம் தொடங்கியதிலிருந்தே வெயிலின் தாக்கம் வழக்கத்தை காட்டிலும் அதிகமாக இருந்தது. பின்னர் கோடை மழை பெய்ததால் வெயில் படிப்படியாக குறைந்தது. இந்நிலையில் தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில் வரும் இரண்டாம் தேதி வரை லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று வானிலை மையம் கணித்துள்ளது. அதே நேரத்தில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு தமிழ்நாட்டில் அதிகபட்ச வெப்பநிலை இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை படிப்படியாக அதிகரிக்கக்கூடும் என்றும் கூறியுள்ளது. இதனிடையே சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், கடலூர், ராணிப்பேட்டை, வேலூர் ஆகிய மாவட்டங்களில் வெயிலின் அளவு மீண்டும் நூற்று எட்டு டிகிரி ஃபாரன்ஹீட்டை தாண்டும் என்று தனியார் வானிலை ஆய்வாளர் பிரதீப் ஜான் எச்சரித்துள்ளார். அதன்படி சென்னையில் நீண்ட நாட்களுக்கு பிறகு நூற்று ஐந்து டிகிரி ஃபாரன்ஹீட் வெயில் கொளுத்தியது. வேலூரில் நூற்று மூன்று டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பமும், தஞ்சாவூரில் நூற்று இரண்டு டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பமும், கடலூர், மதுரையில் தலா நூற்று ஓரு டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பமும் சுட்டெரித்ததால் மக்கள் சிரமத்தை எதிர்கொண்டனர்.
ஒரு வாரமாக மழை பெஞ்சதுனால கொஞ்சம் குளிர்ச்சியாக இருந்தது, வெயிலினுடைய தாக்கம் கம்மியாக இருந்தது. இப்போ திரும்ப இப்போ இன்னையிலிருந்து வெயில் ரொம்ப அதிகமாகிடுச்சு, வெளியில் போக முடியல. இந்த ஒரு வாரம் மழை பெஞ்சதில் ஓரளவுக்கு இது நீர்நிலையெல்லாம் ஒரு சுமாராக வந்து மேல்மட்டம் வந்துருதுங்க. இப்போ பழையபடி வெயில் அதிகமான காரணத்தினால இப்போ வந்து வெளியில் நடமாட முடியாத அளவுக்கு சிரமமாக இருக்குது.
மழை பெஞ்சிட்டே இருந்தங்காட்டி அதனால் இப்போ கூலிங்காக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா வெயில் அதிகமாக ஆயிடுச்சு. வெளியிலேயே வர முடியாது இல்லைங்க இப்போ.
இதனிடையே வட இந்தியாவில் கோடை வெப்பம் வாட்டி வதைத்து வருகிறது. ராஜஸ்தான், ஹரியானா ஆகிய மாநிலங்களுக்கு அதீத வெயிலுக்கான சிவப்பு எச்சரிக்கையும், பஞ்சாப் மாநிலத்திற்கு இரண்டு நாட்களுக்கு மஞ்சள் எச்சரிக்கையும் இந்திய வானிலை ஆய்வு மையம் விடுத்துள்ளது. டெல்லி, சண்டிகர், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், குஜராத், சத்தீஸ்கர், மகாராஷ்டிரா ஆகிய மாநிலங்களிலும் சில நாட்களுக்கு வெப்பம் அதிகமாக இருக்கும் என்று கணித்துள்ளது. நாட்டிலேயே அதிகபட்சமாக ராஜஸ்தான் மாநிலம் ஃபலோடியில் நூற்று இருபது புள்ளி ஒன்பது இரண்டு டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் பதிவானது. ஐந்து ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு வெயில் கொளுத்திய நிலையில் ராஜஸ்தானில் வெப்ப அலை தாக்கத்தால் பாதிப்புகள் ஏற்பட்டு கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் முப்பத்து மூன்று பேர் உயிரிழந்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.